ஹாய் நண்பா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகிறோம் தூண்டி போட்டு. இங்கே இல்லை, இது வந்து நம்ம ஊரணி, இங்கெல்லாம் பிடிக்கக்கூடாது. ஆமாம், இப்போ வந்து நம்ம கேணியில் தூண்டி போட போகிறோம். யார் யார் வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யுவராஜ் தம்பி, நம்ம யுவராஜ், அதுக்கப்புறம் நம்ம சித்தப்பா சதீஷ். சதீஷ்,
ம்.
ஆமாம், மூணு பேரும் சேர்ந்து தான் தூண்டி போட போகிறோம். எந்த அளவுக்கு மீன் கடிக்குதுன்னு தெரியல, போயிட்டு தூண்டி போடுவோம். வாங்க போகலாம். நம்ம மூலி வந்துட்டான், வாங்க போகலாம். நம்ம மூலி வந்து வெறும் புல்லாக இருக்கும், ஜாலியாக விளையாடு. இங்கே பாருங்க, மூலி வா, ஒடியா ஒடியா ஒடியா, வாடா வாடா வாடா. அட என்ன டேய் மூலி வா, இங்கே பாருங்க. ஒடியா ஒடியா ஒடியா, மூலி வா, மூலி ஒடியா. இங்கே வந்து இவங்க மண்புழு நோண்டிக்கிட்டு இருக்காங்க, மண்புழு. ஏய் மூலி இங்கிட்டு வா. அதை பாடுறா, நீ ஏதோ நோண்டுறேன்னு சொல்லிட்டு வருதுடா. ஆட ஒடிச்சி இங்கே வாரத, பா பா பா, ஒடியா ஒடியா ஒடியா, மூலி வெளியே வா, வெளியே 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 வா. அட மூலி வெளியே வா, வாடா, ஓடு ஓடு ஓடு. இங்கே வாரு, ஜாலியாக தெரியுதுடா. அது தூண்டி போட போகிறான். இப்போ வந்து போடுவோம் வாங்க. ம், தூண்டி போட்டுட்டேன். கடிக்குதான்னு பார்ப்போம். கடிக்க முடிக்கிறா? தூரம் அங்கே தான் மீன் நிற்கிது, ஸ்லேப்பி. நம்ம தம்பி யுவராசன் வந்து தூண்டியை போட்டுட்டேன். ஆமாம்,
புழு இருக்காடா யுவராசு? ஆ? எங்க? நான் நோண்டவே இல்லை. அப்புறம் எப்படி போட்ட? ஒரே ஒரு புழு மட்டும் பார்த்து. ஏய் சந்தோஷ், இதே புழு நோண்டியாடா போடா. ஏய்.
தம்பி இப்போ மீன் மாட்டிருச்சு போல, இழுக்க போகிறேன். இழுடா, ஐயோ இழுத்துட்டேன், இழுத்தே விட்டேன் மீனை. காமி ஸ்லேப்பி ஹைப்ரிட்டு வாழை பாரு, சிவப்பு கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பர். ஓகே ரசம். ரெண்டாவது முறையாக வந்து தூண்டி போட்டுட்டேன். கடிக்குதான்னு பார்ப்போம். யுவராஜ் கடிச்சா சொல்லு. ம், அங்கேயும் தூண்டி போட்டுட்டேன் சுத்தப்பேன். முனி முனி வா.
அவனுக்கு தான் தெரியுது மீன்லாம். நம்ம தம்பி வந்து இப்போ ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கான். புழு இல்லை. முதல்ல போயிட்டு புழு நோண்டிக்குவோம். புழு நோண்டிட்டு வந்து அப்புறம் மீன் பிடிக்க ஆரம்பிக்கலாம். வாங்க. எங்கிட்டா போயிட்டே இருக்கீங்க?
அதானே அப்புறம் ப்ளூ அப்புறம் இதெல்லாம் எங்க இந்த சாந்தி காட்டுறது எல்லாம்
இந்த வந்துச்சுடா மூலி. என்ன உனக்கு? பார்ப்போம். அட்டோ மூலி ஜம்ப் பண்ணி வா. போ போ போ. நம்மளே எடுத்துகிட்டு போயிடறோம் போகிறது இது இருக்க வீட்டுக்கு போ. ம் புழு நோண்ட வந்துட்டாங்க. மூலி மூலி யார் மூலிய?
இதுரா
எதுக்கு தேனி வந்தனே தெரில எனக்கு. ம் அடா உனக்கு என்னப்பா சாமி? ஆ உனக்கு என்ன இங்கே? உனக்கு என்ன இங்கே வேலை? இங்கே வாரது புழு இருக்காடா?
ம்
ம் முழி முழி வந்து நம்ம கூடிய வந்துருச்சு. இவன் எதுக்கு நம்ம கூட வந்தானே தெரில. பாசக்கார பையன். அங்கிட்ட ரெண்டு பேரும் புழு நோண்டிக்கிட்டு இருக்காங்க. நோண்டட்டான். முழி முழி இங்கே பார், இங்கே பார், இங்கே பார். நாக்கை பார் தொஞ்சிக்கிட்டு இருக்கு.
போடா ஊத்து.
போலாமா? புழு நோண்டி முடிச்சிட்டாங்க. கிளம்பலாம். முழி ஓடுது முன்னாடி. முடி பாப்போம், இந்த ரோட்டில் போ. கரெக்டாக போகுது. போடா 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 போடா, வர வர. பச்சை பசேல்னு இருக்குண்டா வராசு. இந்த வாட்டுக்கு ஜாலியாக தெரியுது வராசு. போயிருச்சாங்க. இப்போ போனோடனே இப்படி லாடு மட்டும் பாரு. ஓடியா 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 ஓடியா. ஆ ஆரம்பிச்சுடா, ஆரம்பிச்சிட்டான்டா. வாடா.
அது பாரு, அது ஜாலியாக விளாண்டு தெரியுது. கடிக்க ஆரம்பிச்சிருச்சு முஸ்தபனுக்கு. ம் இல்லைடா, இழுத்தே விட்டேன் மீனை, இழுத்தே விட்டேன். காமி சரி சார். ஓ சூப்பர்ரா. சின்ன பெருசா
வந்து ஓரளவு
ஓரளவு மீடியமு. இன்னொரு ரெண்டு பேரும் துண்டியை போட்டாங்க. ம் யார் கடிக்க போகுதுன்னு தெரில, பாப்போம். மீன் வந்து இப்போ கடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறேன் யுவராசு. யுவராசு ஆ இல்றா இல்றா, அந்த மாதிரி சுற்றினாவே இழுத்துருக்கணும்டா யுவராசு. தூக்கு.
ஹைப்ரிட்
ஹைப்ரிட் சிலேபி. காமி காமி மீனை. ஆ நல்ல பெரிய சிலேபி. அந்த மாதிரி மீன் வந்து சுற்றினாலும் இழுத்துடணும்டா, மாட்டினத்தையும் சுத்தம். வா ஏய் சூப்பராக சொல்கிறாப்புல மீன் நல்லா இருக்குல்ல. இது வந்து ஹைப்ரிட் சிலேபி. பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிச்சிடலாம். இது நம்ம நாட்டு சிலேபி மாதிரி இருக்காது. வால்லாம் பாருங்க, நல்லா ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அந்த பக்கம் இன்னொரு கேணி இருக்குது. அந்த கேணியில் போய் தூண்டி போடுவோம் வாங்க. இதில் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்கிது ரொம்ப லேட்டாக கிடைக்கிது. அந்த கேணியில் வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சான். அதனால் வந்து இப்போ போய் அந்த கேணியில் போடுவோம். வாங்க போகலாம். தூண்டியை போட ஆரம்பிச்சிட்டேன். இங்கே வந்து ரெண்டு பேரும் சொல்கிறா இழுத்து பாரு. ஓகே, சின்ன சின்ன குஞ்சு ராடி சொன்ன மாதிரி இன்னொரு மீன் பிடிச்சிட்டேன். தூக்கு தூக்கு தூக்கு.
அதோட இது கொஞ்சம் பெருசு.
இது கொஞ்சம் பெருசு.
இது வந்து அந்த மீனை விட கொஞ்சம் பெரிய மீன் தெரியுதா உங்களுக்கு? ஓகே, ஆ தூக்கு. இது என்னடான்றது?
ரிட்டன்.
பாவம் உள்ளே விட்டுறா, எல்லாமே சின்ன குஞ்சா மாடு சைஸு. போவோம், மீனில் வளரட்டும்.
ம்
ம் அதுலாச்சும் கொஞ்சம் பெருசாக கிடச்சி.
ம்
இதில் சுத்தமாக ஒன்றுமே இல்லை. போமா போட்டேன்.
கலந்து வா.
இந்த ஒரு ஓடிப்போ சொல்லுக்கு. வாங்க போவோம்.
புழு எடுத்துடா.
அந்த கேணியில் போட்டு பார்ப்போம். ஒரு
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் மீன்லாம் சிக்கலை. அதனால் இந்த அவ்வளோதான், ரெண்டு புழு தான் இருக்குது. இங்கே இருங்க புழுவை. ம் அதில் போய் ரெண்டு புழுவை மட்டும் மாட்டி போட்டுட்டு போவோம்.
இப்போ தான் நம்ம சித்தப்பானுக்கு முத முறையாக ஒரு மீன் கிடச்சிக்கிட்டு இருக்கு.
ரெண்டாவது மீன்.
ரெண்டாவது ரெண்டாவது மீன், சாரி சார், ரெண்டாவது மீன். கோவப்படுறேன் வேறு. இல்லடா இழுத்துட்டு போதுடா, இல்லடா. ஐயோ
ஏய் பெருசு. ஏய்
அதே மாதிரியே அச்சசல். இங்கே வேறு மூஞ்சில சிரிப்பு பாரு. மீன் பிடிச்சிட்டாடா, பெரிய மீன். காமி ம் இரு இரு. ஓகே சூப்பராக சை சை. ம் ஆ வேறு வந்து பிடிச்ச மீன்லாம் வந்து சின்ன அணை மாதிரி கட்டி உள்ளே விட்டுருக்காரு சார். பிடி மீனை காமி. விட்டுறா உள்ளுக்கு. Super super super. நாலு மீனா அஞ்சு மீனாடா?
உள்ள விட்டாச்சு.
என்னடா தேடுற? எங்கடா மீன்லாம்?
இந்த.
ம் இது கொஞ்சம் பெருசு. இதுதான் யுவராஜ் பிடிச்சது. அவ்வளோதானா? அவ்வளோதானா? ம் எங்கடா இன்னொன்று?